ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். திருமாவளவன் ஒரு கோவிலுக்குள்ளே போயிட்டு விபூதி பூசி அதை அழித்தது மிகப்பெரிய பிரச்சனையாச்சு. நமக்கு எல்லாருக்கும் அது தெரியும். அதில் வந்து என்ன சொன்னார்னா, நான் வந்து விபூதியை அழிக்கலை, வேர்வையில் அப்படி லைஸாக தொடச்சேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் நமக்கு நல்லா தெரிஞ்சது, அவர் செல்ஃபி எடுக்க கேட்டு வந்த தம்பதிகளுக்கு அந்த ஃபோ இதை மொபைலை ஓப்பன் பண்ணி அதில் தெரிஞ்ச ஃபோட்டோவில் நல்ல ஒரு அற்புதமாக அந்த விபூதி மட்டும் அழிச்சிட்டு போட்டார். அது அதோடு விட்டுருந்தா பரவாயில்ல. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் விபூதியோடு இருந்தால் மட்டும் என்னை என்ன கருவறைக்குள்ளே நீங்கள் அனுப்பிடுவீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. கருவறைக்குள்ளே யார் போகணுங்கிற ஒரு விதிமுறை இருக்குது. இவர் போய் என்ன செய்ய போகிறாரு? சாமி அலங்காரம் பண்ண போகிறாரா? சாமிக்கு அபிஷேகம் பண்ண போகிறாரா? அப்படி இல்லைன்னா மந்திரங்கள் ஓதி வழிபாடு செய்ய போகிறாரா? எதுவுமே செய்ய போகிறதில்ல. அப்புறம் என்னத்துக்கு இந்த வீராப்பான பேச்சு? அதாவது ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு வரைமுறை இருக்குது. அந்தந்த ஜாதியினர்கள் தான் அந்த கோவிலுக்குள்ளே போகணும், அந்த மூலஸ்தானத்துக்குள்ளே நுழையணும். அவங்க மட்டும்தான் அதுக்கு உண்டான அந்த அம்மனுக்கோ ஆண்டவனுக்கோ செய்யக்கூடிய அலங்காரங்களை செய்யணும், மந்திரங்களை பிழை இல்லாமல் சொல்லணும். அப்புறமா தான் அவங்க அந்த வழிபாடுகளை நடத்துவாங்க. அதில் எதுவுமே இந்த ஆளுக்கு தெரியாது. ஆனால் இவர் வீராப்பா என்ன சொல்கிறாரு, நான் விபூதியை அழிக்காமல் விட்டிருந்தால் மட்டும் என்னை கருவறைக்குள்ளே விட்டுருவாங்களா அப்படின்னு சொன்னால், இதை விட கேவலமான ஒரு பதில் இருக்க முடியுமான்னா சத்தியமாக இருக்காது. ஏன்னா இந்து மதத்தில் இப்போ மீனாட்சி அம்மன் கோவிலில் ஒரு சில ஜாதியினர் தான் போய் அந்த மீனாட்சி தேவிக்கு அலங்காரம் செய்யணும், அபிஷேகம் செய்யணும், வழிபாடுகள் செய்யணும், தீபாராதனை காட்டணும். அதே மாதிரி சிதம்பரம் நடராஜர் நமக்கு தெரியும், அவங்க தான் அதை செய்யணும். வேறு யாரும் அதுக்கு செய்கிறதுக்கு அளவு கிடையாது, எந்த விதமான ஒரு அனுமதியும் கிடையாது. அப்படி இருக்கும்போது என்ன விபூதி அழிக்காமல் மட்டும் இருந்தால் என்னை மட்டும் என்ன உள்ள கருவறைக்குள்ளே அனுப்பிச்சிருவீங்களா அப்படின்னு சொன்னால், கருவறைக்குள்ளே போய் நீ என்ன செய்ய போகிற? உன்னால் என்ன முடியும்? கருவறையில் போய் சா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அபிஷேகம் பண்ண முடியுமா? ஆராதனை பண்ண முடியுமா? அலங்காரம் பண்ண முடியுமா? அல்லைன்னா அர்ச்சனை தான் பண்ண முடியுமா? ஏதோ ஒன்று நுழைஞ்ச மாதிரி, திறந்த வீட்டில் நாய் நுழைஞ்ச மாதிரி கருவறைக்குள்ளே நான் போயிடுவேன்னா என்னை அலோவ் பண்ணுவீங்களான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? இதை விட ஒரு முட்டாத்தனம் சத்தியமாக வேறு கிடையாது. அதனால் நீங்கள் இதை ஏற்கனவே முடிஞ்சு போன சமாச்சாரம், இது மறுபடியும் மறுபடியும் அதை பெருசுப்படுத்துவானுங்கிறது நமக்கு புரியல. பொத்திக்கிட்டு இருந்தாருன்னா அவருக்கு நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.